அடேங்கப்பா, வில்வ மரத்தில் இத்தனை மருத்துவ குணங்களா? வாங்க பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வில்வ இலை சாறு எடுத்து அதில் வந்து மிளகுத்தூள் சேர்த்து கொடுக்க வந்து பார்த்தீங்கன்னா சோகை, காமாலை ஆகியவை தீரும் என்று இந்த சாறுடன் நீர் சேர்த்து வந்து குடித்தாலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் மூக்கில் நீர் வழிவதும் வந்து காய்ச்சலும் வந்து சரியாகும்னு சொல்லப்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஜீரம், ஆஸ்துமா இருக்கிறவங்களும் பசுமையான இந்த இலைச்சாற்றை வந்து மலமிளாக்கியாக வந்து கொடுக்கலாமாம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அஜுலன் என்ற ஆல்கலாய்டு வந்து ஆஸ்துமாவை குணப்படுத்தும் திறன் கொண்டுள்ளதாகவும் இருக்கிறதாம். இந்த இலையின் கசாயம் வந்து பார்த்தீங்கன்னா கோழி அகற்றியாகவும் வந்து செயல்படுமாம். இதனுடைய இளந்தளிரை பார்த்தீங்கன்னா வாட்டி மெல்லிய துணியில முடிச்சு ஒத்தடம் கொடுத்தாலே வந்து மேகத்தால் உண்டாகும் கண் சிவப்பு நீங்கும்னு சொல்லப்படுகிறது. காலரா நோயில இருந்து தேறியவர்கள் வந்து துரிதமாக வந்து உடல் நலம் பெறணும்னு சொன்னாலே இந்த இலை கசாயம் வந்து உதவி புரிகிறதாம். இருதயத்தை வந்து சீராக செயல்பட வந்து செய்யுமா. மற்றது பார்த்தீங்கன்னா வில்வ காயினை வந்து பசுவின் பால் விட்டு அரைச்சி அதுக்கு வந்து தலைக்கு தேய்த்து வந்து குளிச்சாலே வந்து மண்டை சூடும், கண் எரிச்சல் ஆகியவை வந்து நீங்கி கண்கள் வந்து குளிர்ச்சி பெறுமா. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வில்வ காயை வெட்டி வெயிலில் உலர்த்தினதுக்கு பிறகு பொடித்து தினமும் வந்து இருமுறை வந்து உட்கொண்டாலே சீத கழிச்சல், குருதி கழிச்சல் மற்றது அதெல்லாம் வந்து நீங்குமாம். மூல நோய்களுக்கு வந்து இந்த காயுடன் இஞ்சி சோம்பு சேர்த்து குடிநீர் வந்து செய்து குடிக்கலாமாம். மற்றது வந்து இந்த வில்வ பல தைலம் தயாரித்து தேய்த்து குளிச்சாலே கண் எரிச்சல், தலைவலி, உடல் அழல், மூளையை பற்றிய நோய்கள் வந்து ஆகியவை வந்து நீங்குமாம். உடலுக்கு வன்மையும் அழகும் உண்டாக்குமாம் இது. மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் பழத்தை முறைப்படி தயாரித்து உட்கொண்டாலே குருதி போக்கு, கழிச்சல் வகைகள் ஆகியவை வந்து போகுமாம். மற்றது வில்வ வேருக்கு வந்து ஆண்மை பெருக்கி திறன் வந்து இருக்கிறதாம். வில்வாதி லேகியம் அவ்வேரை வந்து கொண்டுதான் தயாரிக்கப்படக்கூடிய இந்த லேகியமாகவும் இருக்கிறதாம். வில்வ வேருடன் இதர மருந்து சரக்குகளை வந்து சேர்த்து கஷாயம் தயாரித்து உட்கொண்டாலே வாந்தியும் ஜீரமும் வந்து நீங்கும்னு சொல்லப்படுகிறது. இன்றைய கிறிஸ்டியில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வில்வம் இலையினுடைய பயன்களை பார்த்துருந்தோம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். நன்றி.